கவி பேரரசு வைரமுத்து அவர்களின் காதலித்துப்பார். காதலித்துப்பார். உன்னை சுற்றி ஒளிவட்டம் தோன்றும், உலகம் அர்த்தப்படும், ராத்திரியின் நீளம் விளங்கும், உனக்கும் கவிதை வரும், கையெழுத்து அழகாகும், தபால்காரன் தெய்வமாவான், உன் பிம்பம் விழுந்தே கண்ணாடி உடையும், கண்ணிரண்டும் ஒளி கொள்ளும். காதலித்துப்பார். தலையணை நனைப்பாய், 3 முறை பல் துலக்குவாய், காத்திருந்தால் நிமிஷங்கள் வருஷம் என்பாய், வந்துவிட்டால் வருஷங்கள் நிமிஷம் என்பாய். காக்கை கூட உன்னை கவனிக்காது, ஆனால் இந்த உலகமே உன்னை கவனிப்பதாய் உணர்வாய். வயிற்றுக்கும் தொண்டைக்குமாய் உருவமில்லா உருண்டை ஒன்று உருள காண்பாய். இந்த வானம், இந்த அந்தி, இந்த பூமி, இந்த பூக்கள் எல்லாம் காதலை கௌரவிக்கும் ஏற்பாடுகள் என்பாய். காதலித்துப்பார். இருதயம் அடிக்கடி இடமாறி துடிக்கும். நிசப்த அலைவரிசைகளில் உனது குரல் மட்டும் ஒளிபரப்பாகும். உன் நரம்பே நானேற்றி உனக்குள்ளே அம்புவிடும். காதலின் திரைச்சீலையை காமம் கிழிக்கும். ஹார்மோன்கள் நைல் நதியாய் பெருக்கெடுக்கும். உதடுகள் மட்டும் சகாராவாகும். தாகங்கள் சமுத்திரமாகும். பிறகு கண்ணீர் துளிக்குள் சமுத்திரம் அடங்கும். காதலித்துப்பார். சின்ன சின்ன பரிசுகளில் சிலிர்க்க முடியுமே, அதற்காக வேணும். புலன்களை வருத்தி புதுப்பிக்க முடியுமே, அதற்காக வேணும். ஆண் என்ற சொல்லுக்கும் பெண் என்ற சொல்லுக்கும் அகராதியில் ஏறாத அர்த்தம் விளங்குமே, அதற்காக வேணும். வாழ்ந்து கொண்டே சாகவும் முடியும், செத்துக்கொண்டே வாழவும் முடியுமே, அதற்காக வேணும். காதலித்துப்பார். சம்பிரதாயம் சட்டை பிடித்தாலும் உறவுகள் உயிர் பிடிந்தாலும் விழித்து பார்க்கையில் உன் தெரு களவு போயிருந்தாலும் ஒரே ஆணியில் இருவரும் சிக்கன சிலுவையில் அறையப்பட்டாலும் நீ நேசிக்கும் அவனோ அவளோ உன்னை நேசிக்க மறந்தாலும் காதலித்துப்பார். சொர்க்கம் நரகம் இரண்டில் ஒன்று இங்கேயே நிச்சயம். காதலித்துப்பார். நன்றி, வணக்கம்.
This video sponsored by buymote Shopping App. BuyMote e-shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. BuyMote e-shopping. இந்த வீடியோவில் நான் கூறும் வெப்சைட் லிங்க் பயோவில் கொடுக்கிறேன். போய் பார்த்து உங்களுக்கு தேவையான பொருட்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் பை பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.